வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு காதல் கவிதை. இந்த கவிதையில் ஒரு ஒரு வரியும் முடியும் பொழுது மே என்ற எழுத்தில் முடியுமாறு எழுதியிருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். என் மனதில் ஆடும் எழில் வண்ணமே, நீ நடமாடும் சிலை வண்ணமே, உன் கண்களோ மீனாடும் வண்ணமே, என் மனதில் துள்ளுகின்றது காதல் எண்ணமே, என் மனதில் துள்ளுகின்றது காதல் எண்ணமே. உறக்கமின்றி தவிக்கின்றேன் தினமே, நீ இன்றி இல்லை உயிர் வாழும் எண்ணமே. உறக்கமின்றி தவிக்கின்றேன் தினமே, நீ இன்றி இல்லை உயிர் வாழும் எண்ணமே. நடமாடும் சிலை வண்ணமே, இதழோ தேன் கிண்ணமே, இடையோ மெல்லினமே, நடையோ அன்னமே. உறக்கமின்றி தவிக்கின்றேன் தினமே. பிரம்மன் கலைவண்ணமே, நீ கம்பன் கவி வண்ணமே, வாய்மொழியோ தேன் தமிழ் வண்ணமே, குரலோ யாழின் இன்பமே, குரலோ யாழின் இன்பமே, குழலோ கார்மேக வண்ணமே. என் உறக்கம் கலைக்கின்றது தினமே. நடமாடும் சிலை வண்ணமே, உன்னை கண்ட நாள் முதல் கொண்டேன் கண்ணதாசன் கவி வண்ணமே. நடமாடும் சிலை வண்ணமே, உன்னை கண்ட நாள் முதல் கொண்டேன் கண்ணதாசன் கவி வண்ணமே. என் கவியெல்லாம் மணப்பது உன் அழகோவியமே, என் கவியெல்லாம் மணப்பது உன் அழகோவியமே. உன்னை எண்ணியே ஏங்குது என் மனமே. நீ மொழிவாய் இன்பமே, நாம் காண்போம் காதல் இன்பமே. நீ மொழிவாய் இன்பமே, நாம் காண்போம் காதல் இன்பமே. நடமாடும் சிலை வண்ணமே, நீ இன்றி இல்லை உயிர் வாழும் எண்ணமே. நடமாடும் சிலை வண்ணமே, நீ இன்றி இல்லை உயிர் வாழும் எண்ணமே. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.